பிதாசுதன் பரிசுத்தாவியன் பெயராலே ஆமென் நித்திய சுதிக்குரிய பரிசுத்த பரமதிவியனர் கருணைக்கு என் நேரமும் மாராதனியம் சுதியம் தோசிரு நமஸ்காரம் டாக கடவது Tuesday The Gospel of the Day But he turned and rebuked them Luke chapter 9 The Old Testament allowed us to practice tit for tat If someone hurt you or wronged you, you have every right to pay back the same. But Jesus came and gave a new law, the law of love, according to which we are supposed to love our enemies and pray for those who persecute us. When James and John wanted to destroy the village of Samaria, for not allowing Jesus to pass through their village. Jesus rebuked them for taking such a violent stand. When I am wrong in life, whose method do I follow? James and John or Jesus? நிமிர்ந்த பாராயோ அதன் புதுமையை கொஞ்சம் கேளாயோ உலகமே சிலுவயது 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 சிலுவையை நினர்ந்து பாராயோ அதன் போதுமையை கொஞ்சம் கேளா வயிது சிலு வயது சிலு வயிது சிலு பாராயோ அதன் பொதுமையை கொஞ்சம் கே

உங்களோடு இருப்பாராக திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு போடுகின்ற குடும்பங்கள் வயதானவர்கள் நோயாளிகள் குழந்தைகள் இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறஞ்சுவோம் தகுதி வரணும் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம் ஆண்டவரே இரக்கமாயிரம் ஆண்டவரே இரக்கமாயிரம் கிறிஸ்துவே இரக்கமாயிரம் கிறிஸ்துவே இரக்கமாயிரம் ஆண்டவரே இரக்கமாயிரம் ஆண்டவரே இரக்கமாயிரம் எல்லாம் வல்ல இறைவன் நம்மை இரக்க வைத்து பாபங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக உறுதியை உற்றோருக்கு ஒளி தருவானேன் யோபு நூலில் இருந்து வாசகம் யோபு வாய்த்திருந்து தாம் பிறந்த நாளை பழிக்க தொடங்கினார் அந்த நாள் இருளாகட்டும் கருப்பையிலேயே நான் இறந்திருக்கலாகாதா வெளிப்பட்ட வெளிப்பட்டவுடனே நான் ஒழிந்திருக்கலாகாதா ஒரு பெயர் உற்றோருக்கு ஒளி தருவானேன் உள்ளம் கசந்தோருக்கு உயிர் கொடுப்பானேன் சாவுக்கு அவர்கள் ஏங்குகிறார்கள் அதை புதையலினும் மேலாக கருதி தேடுகிறார்கள் ஆனால் அதுவே வந்த பாடில்லை கல்லறைக்கானின் கனி பொய்தி அகமிகழ்வோர்க்கு வாழ்வு வழங்கப்படுவதேன் எவருக்கு வழி மறைக்கப்பட்டுள்ளதோ எவரை சுற்றிலும் கடவுள் தடை சுவர் எழுப்புள்ளாரோ அவருக்கு ஒளியால் என்ன பயன் இது ஆண்டவர் வழங்கும் அருள் வாக்கு நன்றி ஆண்டவரே பஞ்சாட்டை கேட்டருளும் கேட்டருளும் ஆண்டவரே என் மீட்பின் கடவுளே பகலில் கதறுகிறேன் இரவில் உமது முன்னிலையில் புலம்புகிறேன் என் மஞ்சாட்டு உன் திருமுன் வருவதாக என் கூக்குரலுக்கு செவி சாய்த்தருளும் ஏனெனில் என் உள்ளம் துன்பத்தால் நிறைந்துள்ளது என் உயிர் பாதாளத்தை நெருங்கிவிட்டது படுகுழிக்குள் இறங்குவோருள் ஒருவராக நானும் கணிக்கப்படுகிறேன் வலுவிழந்த மனிதரைப் போல் ஆனேன் இறந்தோருள் ஒருவராக கைவிடப்பட்டேன் கொலையுண்டு கல்லறையில் கிடப்பவர் போல் ஆனேன் அவர்களை ஒருபோதும் நீ நினைப்பதில்லை அவர்கள் உமது பாதுகாப்பின் இன்று அகற்றப்பட்டார்கள் ஆழமிகு படுகுழிக்குள் என்னை தள்ளிவிட்டீர் காரிருள் பள்ளங்களுக்குள் என்னை கைவிட்டு விட்டீர் உமது சினம் என்னை அழுத்துகின்றது உம் அலைகள் என்னை வருத்துகின்றன வந்தார் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக புனித லூகா எழுதிய மகிமை இயேசு வெண்ணேற்றம் அடையும் நாள் நெருங்கி வரவே எருசலேமை நோக்கி செல்ல தீர்மானித்து தமக்கு முன் தூதர்களை அனுப்பினார் அவருக்கு இடம் ஏற்பாடு செய்வதற்காக அவர்கள் சமாரியருடைய ஓர் ஊருக்குப் போய் சேர்ந்தார்கள் அவர் எருசலேம் செல்லும் நோக்கமாய் இருந்ததால் அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை அவருடைய சீடர்கள் யாக்கோபும் யோவானும் இதை கண்டு ஆண்டவரே வானத்திலிருந்து தீ வந்து இவர்களை அழிக்குமாறு செய்யவா இது உமக்கு விருப்பமா என்று கேட்டார்கள் அவர் அவர்கள் பக்கம் திரும்பி அவர்களை கடிந்து கொண்டார் பின்பு அவர்கள் வேறு ஓர் ஊருக்கு சென்றார்கள் இது கிறிஸ்து வழங்கும் வாழுதரும் செய்தி நோக்கி செல்ல தீர்மானித்தார் விண்ணகத்தை குறிக்கின்ற ஒரு சொல்லாக ஒரு அடையாளமாக திகழ்கிறது ஆகவே எருசிலேமே ஆண்டு வரை புகழ்வாயாக என்று சொல்லும் பொழுது மின்னக ஆண்டு புகழ வேண்டும் என்ற ஒரு அர்த்தத்தில் தான் ஜெபிக்கப்படுகிறது ஆகவே விண்ணகத்தை நோக்கிச் செல்லுகின்ற நம் பயணம் இயேசுனுடைய பணியும் எருசிலேமை நோக்கி எருசிலேமிலே சென்று அவர் பாடுகள் பட வேண்டும் அவை அதற்கு இந்த தவக்காலத்தில் வருகின்ற ஒவ்வொரு வாரமும் இப்படி இருக்கும் பாலைவன மண்ணாக பாலையிலே தனியாக இருந்து செபிக்கின்றவராக மலையிலே தனியனாக உன்னதரின் சொல் கேட்பர் உன்னதத்தை உணர்வர் எனந்த உச்சியிலே ஏகாந்தத்தை அனுபவிப்பராக கிணற்றடிக்கு சென்று இன்னும் அந்த சிலோவாம் குளத்திற்கு சென்று இப்படி ஒவ்வொரு இதாக சென்று கொண்டு பெத்தனைக்கு செல்வாராக லாசனை உயர்ப்பிப்பார் இறுதியிலே பெத்தனைக்கு அருகில் இருக்கக்கூடிய எருசலேமுக்கு செலுதல் ஆக அவருடைய பயணம் கொஞ்சம் கொஞ்சமாக எருசலேமை நோக்கி சென்று அங்கே அவர் பாடுகள் பட்டு இந்த மீட்பின் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் நம்முடைய எண்ணங்கள் வழக்கமாக நம்முடைய திட்டங்கள் எப்படி இருக்கும் நமக்கு ஏதாவது கஷ்டம் வருது வேதனை வருதுன்னா அதை தவிர்த்து கொள்ள பார்ப்போம் எத்துக்கு போய் வீணா ஒரு பழமொழி சொல்லுவாங்க நெருப்பை அப்புறம் அழுவானேன் நெருப்பு தொட்டா சுடுன்னு தொடணும் சுடுவா விலக்கி விடுவோம் என்பதுதான் சாதாரண மனித ஞானம் ஆனால் ஆண்டவர் இயேசு அல்ல நான் எருசலேமுக்கு செல்ல வேண்டும் பாடுகள் பல வேண்டும் மூப்பர்களாலும் தலைமை குருக்களாலும் புறக்கணிக்கப்பட வேண்டும் சிலுவையை சுமந்து கொண்டு தன்னுடைய உயிரை பாடுகளினால் தன்னுடைய உயிர் பலியினால் இறை தந்தைக்கு மனு மறுபடியும் ஒப்பு கொடுக்க வேண்டும் அடைபட்ட விண்ணகத்தை திறக்க வேண்டும் இழந்து போன விண்ணகத்தை மன்னகத்துக்கு சுதந்திரித்துக் கொடுக்க வேண்டும் இதுதான் மீட்பின் திண்டம் எனவே அவர் எழுதலையும் செல்ல வேண்டும் A Franciscan doctor of the church. நம்முடைய கத்தோலிக்க மறையில இப்படிப்பட்ட சபையில் இருப்பவர்கள் எல்லாம் தங்களையே அடக்கி கொண்டு அவர்கள் வாழ்ந்ததினால் ஆன்மீகத்தினுடைய உச்சத்தை அடைந்தவர்கள் அவைதான் அவர்கள் அநேக கருத்துக்களை இன்றைக்கும் சவால் தரக்கூடிய கருத்துக்களை எல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்கள் வால்யூம்ஸ் ஆஃப்டர் வால்யூம்ஸ் அதை பிரித்து பார்ப்பதற்கு கூட நமக்கு நேரமும் இல்லை பொறுமையும் இல்லை அக்கறையும் இல்லை என்று தான் சொல்லலாம் எல்லாம் ஆழ்கடலில் இருக்கக்கூடிய முத்துக்களை போன்று அப்படி சென்ச்சர் என கூறுகிறார் பாருங்க இது யோவான் பதிமூன்று ஒன்றை தழுவி அவர் கூறுவது லெட் அஸ் தென் டை அண்ட் என்டர் இன்ட்டு த டார்க்னஸ் லெட் அஸ் இம்போ சைலன்ஸ் அப்போன் அவர் கேவ்ஸ் ஆர் டிசைஸ் அண்ட் அவர் இமேஜினிங்ஸ் வித் the சாதாரணமான இறை மக்கள் வீட்டுல சாவுனா பெரிய சந்தடி இருக்கும் சத்தம் போட்டு ஓலை ஓட்டு ஓப்பாரிடுதல் எல்லாம் இருக்கும் இந்த மடத்துல அல்லது ஃபாதருங்க இறந்தா பாத்தீங்கன்னா அங்க அமைதியா ஜெபித்து கொண்டு இருப்பார்கள் அமைதி

ஆகவே நாம் இறந்து இருளை கலந்து செல்வோம் நம் கவலைகளை ஆசைகளை கற்பனைகளை அமைதியாக்குவோம் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவோடு நாம் இவ்வுலகை கடந்து இறை தந்தையின் உலகிற்கு செல்வோம் சமாரியா இஸ் லைக் த பார்ட் ஆஃப் யுவர் லைஃப் தட் இஸ் எ வேர் யூ ஆர் அட் யுவர் வெரி வீக்கஸ்ட் அண்ட் வர்ஸ்ட் வேர் யுவர் தாட்ஸ் அண்ட் மோட்டிவ்ஸ் ஆல் மிக்ஸ்ட் அப்

எங்கே அமைதி இல்லையோ அல்லது அமைதியை எதிர்பார்க்காத நிலையோ எங்கே நாம் பார்க்க விரும்பவில்லையோ அங்கே இயேசு நேரடியாக செல்கிறார் டெலம்மா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க டெலம்மா என்றால் இதுவா அதுவா எதை நான் தேர்ந்தெடுப்பது என்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்பொழுது சொல்லப்படுகின்ற அறிவுரை

நடுவுல போன அடிபட்டு செத்த வந்தது லாரி இவன் நான் நினைச்சுக்கிட்டேன் மோட்டார் சைக்கிள் ரெண்டு வருது குறுக்க போனா நேரா போனா என்ன ஆகும் ஆக்சிடென்ட் தான் புரிந்து கொள்வதை சரிவர புரிந்து கொள்ள வேண்டும் எங்கே எப்படி சொல்வது என்பது பவர் ஓவர் அவர் ஓவர் ஓவர் அவர் ஓவர் power over our blood pressure power over our health our enemies would dance for joy if they knew how our hatred of them was staring apart நாம் நமது எதிரிகளை வெறுக்கும்போது நம் மீது அவர்களுக்கு வல்லமை கொடுக்கிறோம் நமது உரக்கத்தின் மீது நமது உள்ள அமைதி மீது நமது ரத்த அளுத்தத்தின் மீது நமது உடல் நலத்தின் மீது இதனால் நமது எதிரிகள் நம்மை எவ்வாறு பிளவுபட செய்தோம் என்று மகிழ்ச்சி அடைவர் இதுதான் உண்மை நீ யாராவது வெறுக்கிற அல்லது கோபப்படுவே என்றாய் உன்னுடைய உள்ளத்தில் ஆக்கிரமித்துக் கொண்டிருப்பவர்கள் அவர்கள் அல்லது அவர்கள் சொற்கள் அல்லது அவர்கள் செய்த செயல்கள் இருக்கலாம் மனதை வருத்தக்கூடிய வகையில் செய்திருக்கலாம் வேலையெல்லாம் உதறிவிடு கழுவ பள்ளத்துல உழுந்துருச்சு எல்லாரும் உடனே குப்பையை கொட்டுறாங்க ஐயோ என் மேல குப்பையை கொட்டுறாங்கன்னு அது கத்துல ஒவ்வொரு நிறையும் குப்பையை கொட்டும் போது அது உடம்ப செலுத்துக்கிட்டே இருந்துச்சு குப்பையெல்லாம் கீழே போக அந்த குழி மேலே ஆச்சு கழுதை மேலே தப்பிச்சு வந்துருச்சான் என்ன அருமையான ஒரு உதாரணம் நான் மீது கொட்டப்படுகின்ற குப்பைகளோ அல்லது பலவிதமான கசப்புணர்வுகளோ அல்லது எண்ணங்களோ வதந்திகளோ உன்னை ஒரு காலம் சலனப்படுத்த கூடாது நல்ல உறுதியா வச்சுக்கோங்க ஒரு காலும் என்னை சலனப்படுத்த கூடாது அப்படி என்றால் உன்னுடைய தூக்கத்துக்கு பஞ்சமே இருக்காது உன்னுடைய நிறைவுக்கு பஞ்சமே இருக்காது நீ எந்த வகையிலும் சலனப்பட மாட்டாய் பெரிய அரசியல்வாதி அந்த மனுஷனுக்கு என் மேல கொஞ்சம் பொறாம தினமும் காலையில ஏதாவது சொல்லிட்டே இருக்கிறீங்க நீங்க நல்லா தூங்குறீங்களா அப்படின்னு கேட்டாரு உனக்கு ஏன்பா ஒரு சந்தேகம் அப்படின்னு கேட்ட இல்ல படுத்த உங்களுக்கு தூக்கம் வந்துருதாரு படுத்த ரெண்டாவது நிமிஷம் கோர்ட்டை விட்டு தூங்க ஆரம்பிச்சிருவேன் அப்படியா எனக்கெல்லாம் தூக்கமே வரமாட்டேங்குது மாத்திரை போட்டாலும் தூக்கம் வரமாட்டேங்குது அரசியல்வாதிக்கு அப்படிதான் சலனமற்ற மனதை கொள் எத்தகைய பிரச்சனையும் இருக்காது ஆகவே எத்தகைய ஒரு எதிர்ப்போ வெறுப்போ நம் மீது காட்டப்படும் பொழுது அதை உணவாக்கிக் கொள்ளாதே அவர்கள் சொல்லுகின்ற வார்த்தைகள் வேண்டாத வார்த்தைகளாக இருந்தால் ஒதுக்கிவிடு கவலைப்படாதே அச்சம் கொள்ளாதே எது எருசலேமை நோக்கி இருக்கட்டும் நமது பயணம் அவை நாம் நிறைவாழ்வை நோக்கி செல்லும் பொழுது இவைகள் எல்லாம் நமக்கு தடைகளாக இருத்தல் ஆகாது கொள்தால் இருப்போம் ஜெபிப்போம் காட் our father fill us yeah. with the spirit of your son Jesus that we may always seek to do your will in our lives எங்கள் விண்ணக தந்தையை இறைவா உம் திருமகனின் ஆவியால் எமை நிரப்பி அருளும் உம் சித்தத்தையே எம் வாழ்வில் செய்ய என்னாலும் ஆசிப்பேனாக ஆக ஏற்று வரவர்களும் இறைவா காக்கும் கரங்களினால் ஆமேன்

இயேசுவின் எங்கள் மேல் வரியா என் மாசற்ற இருதியமே எங்கள் ரசனையமாயிரும் புனித சூசியப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் சகல புனிதர்களே தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் நித்திய சோதி கோரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தி பக்தியாயாராதனை எத்தீசையும் புரிவோம் பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன் ஏசுவுக்கே புகழ் மரியே வாழ்க